ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பெயிண்டிங் செஞ்சு நம்ம வீட்டில் வைக்கும் பொழுது அதில் கிடைக்கிற திருப்தியே தனிதாங்க. யாராவது வந்து இந்த பெயிண்டிங்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது, யார் செஞ்சது அல்லது எங்கே வாங்குனீங்க, இந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்கும் பொழுது, இல்லைங்க இதை நானே செஞ்சது, இல்லைங்க இது என் பையன் செஞ்சது அல்லது என் பொண்ணு செஞ்சதுங்க அப்படின்னு சொல்கிற பதிலே சுகந்தாங்க. இதை செய்கிறதுக்கு பெரிய ட்ராயிங்லாம் தெரிஞ்சிருக்கணும் அவசியம் கிடையாதுங்க. கோலம் போட தெரிஞ்சால் போதுங்க. வாசலில் போடுற கோலத்தை தான் நான் இந்த மாதிரி பெயிண்டிங்ஸாக மாற்றி வச்சுருக்கேன். இது செய்கிறதுக்கு ஆகிற செலவுன்னு பார்த்தோம்னா ஜீரோ பைசா தான் நான் சொல்லுவேன். ஆனால் இதில் கிடைக்கிற திருப்தி ரொம்ப ரொம்ப அதிகங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த கோலத்தை தான் நான் பெயிண்டிங்ஸாக மாற்றிருக்கேன். இது ஏழு புள்ளி எட்டு வரிசையில் இருக்குது. இந்த அழகான கோலங்கள் வாசலில் போடுறதுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம பெயிண்டிங்ஸாகவும் மாற்றிக்கலாம். இதை பார்க்கும் பொழுதெல்லாம் நமக்கு ஒரு பாசிட்டிவிட்டி க்ரியேட் ஆகுங்க. செஞ்சு பாருங்கள். இதுக்காக என்னோடய பையன் யூஸ் பண்ண ஓல்டு டிராயிங் note book எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் ஏ ஃபோர் ஷீட் கூட எடுத்துக்கலாம், அல்லது சார்ட் பேப்பர் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்குது, அந்த அளவுக்கு தான் நான் செய்ய போகிறேன். நீங்கள் ஏ ஃபோர் சைஸ் அளவுக்கு செய்யலாம், ரொம்ப அழகாக இருக்கும். கொஞ்சம் பெருசாக வரதுனால அழகாக இருக்கும். இப்போ இந்த ஃபோட்டோ ஃப்ரேமோட அவுட்டர் லைன் மட்டும் நான் ட்ரா பண்ணிக்கிறேன். இதுக்காக நான் யூஸ் பண்ணுற பென் வந்து ஓஹெச்பி ஷீட்லாம் எழுதுவோம்ல மார்க்கர் பென், அந்த பென் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் பிளாக் கலரில் இருக்க பால் பாயிண்ட் பென் கூட யூஸ் பண்ணலாம். ஸ்டிக் பென் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. இதே மாதிரி இன்னர் சைடும் நான் கோடு போட்டு வச்சுக்கிட்டேன் பார்டர் வரைகிறதுக்காக. இதோட வித்து வந்து நான் பாயிண்ட் செவன் சென்டிமீட்டர் எடுத்திருக்கேன். நீங்கள் வித்தை கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாம், அது உங்களோட விஷ் தான். அடுத்து பார்டர் வரையலாம். நான் ஃபஸ்ட்டு அவுட்டர் சைடில் இருக்கிறது வந்து ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி வரைஞ்சிருக்கேன். அடுத்து இந்த மிடில் இருக்க பிளேஸ்லாம் வந்து கோடு போட்டு வச்சுக்கோங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதே மாதிரி நாலு சைடும் கம்ப்ளீட் பண்ணிடலாம். அடுத்த பார்டர் ட்ரா பண்ணலாம். இதுக்கு நான் சூஸ் பண்ணுற ஷேப் வந்து இலை மாதிரி இந்த ஷேப் தான் சூஸ் பண்ணுறேன். ஏன்னா நம்ம கோலத்துலலாம் அதிகமாக இலை ஷேப் யூஸ் பண்ணியிருப்போம், ஈஸியாக ட்ரா பண்ண வந்துடும். நமக்கு எந்த ட்ராயிங்ஸ் வருமோ அதை சூஸ் பண்ணுங்கள், கஷ்டமானதெல்லாம் சூஸ் பண்ணாதீங்க. இப்படி தான் வரையணும்னு எந்த ரூல்ஸும் கிடையாது. நம்ம வரைகிறது அழகாக வரும் அப்படின்னு நம்பிக்கையோடு வரைஞ்சோம்னா கண்டிப்பாக இது அழகாக தாங்க வரும். அடுத்து இந்த இடையில இருக்க பிளேஸ்க்கெலாம் நான் பிளாக் கலர் கொடுத்துக்கிறேன். இதே மாதிரி நாலு சைடுமே கம்ப்ளீட் பண்ணிடுங்க. அடுத்து நம்ம கோலம் வந்து ஏழு புள்ளி எட்டு வரிசையில் இருக்குது. ஸோ அதே மாதிரி நான் ஏழு புள்ளி எட்டு வரிசை வச்சுட்டேன். அப்படியே கோலத்தை பார்த்து நான் இங்கே காப்பி பண்ணுறேன். ஆனால் அந்த வால் பகுதியை மட்டும் நான் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன். அது கூட சைடில் வந்து நான் ஒரு தாமரையும் ஒரு தாமரை மொக்கும் வரைஞ்சிருக்கேன். இப்போ நம்ம பென்சிலில் வரைஞ்சதை ஃபுல்லாக மார்க்கர் பென் வச்சு ட்ரேஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு கோலத்தை நம்ம போ பேப்பரில் போட்டு நம்ம குழந்தைகிட்ட கொடுத்தோம்னா அழகாக அதுக்கு ட்ரா பண்ணி கொடுத்துருங்க. நமக்கு பெயிண்டிங்ஸும் ஆயிடுச்சு, நம்ம வீட்டுக்கு ஒரு அழகான பொருள் வந்த மாதிரியும் ஆயிடுச்சு. யாராச்சும் கேட்கும் பொழுது இது என் பொண்ணு செஞ்சது, என் பையன் செஞ்சதுன்னு சொல்லும் பொழுது பெருமையாகவும் இருக்கும். இதில் கிடைக்கிற பாசிட்டிவிட்டியும் தனிதாங்க.
குழந்தைகளுக்கும் இந்த லீவில் போர் அடிக்காமல் டைம் பாஸ் பண்ண மாதிரியும் இருக்கும், அவங்களுக்கும் ஒரு திருப்தி கிடைக்குங்க. செஞ்சு பாருங்கள். அடுத்து இந்த லைன்லாம் கொஞ்சம் டார்க்காக வரைஞ்சிக்கலாம். ஏன்னா நம்ம தூரத்துலேருந்து பார்க்கும் பொழுதும் இது தெளிவாக அழகாக தெரியணும். அதுக்காக கொஞ்சம் டார்க்காக வரைஞ்சிக்கோங்க. அடுத்து இன்சைட்லாம் நம்ம டெக்கரேட் பண்ண ஆரம்பிக்கலாம். இதுக்கும் நமக்கு என்னென்ன டிசைன்ஸ் தெரியுமோ அதை போடுங்க. இந்த மருதாணி போடும்போது, அதாவது மெஹந்தி போடும்போதெல்லாம் யூஸ் பண்ணுற அந்த டிசைன்லாம் எடுத்து இதில் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக வருங்க. அடுத்து இதை கலர் பண்ணலாங்க. இதுக்காக நான் யூஸ் பண்ணுறது ப்ரஷ் பென் யூஸ் பண்ணுறேன். உங்ககிட்ட எது இருக்கோ அதை யூஸ் பண்ணுங்கள். வாட்டர் கலர் யூஸ் பண்ணலாம், ஸ்கெட்ச் பென் யூஸ் பண்ணலாம், அக்ரிலிக் பெயிண்ட்ஸ் யூஸ் பண்ணலாம். இதே மாதிரி இன்னொரு ட்ராயிங் போட்டிருக்கேங்க. அதுக்கு நான் ஸ்கெட்ச் பென் யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சம் தவறுகள்லாம் செஞ்சுட்டேன். அந்த தவறை மட்டும் நீங்கள் செய்யாதீங்க. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இது நம்ம பென்சிலால் ஃபஸ்ட்டு ட்ராயிங் பண்ணோம். அந்த பென்சில் மார்க் இருக்குங்க, அதெல்லாம் ரப்பர் வச்சு அழைச்சிருங்க. அடுத்து நான் ப்ரஷ் பென் யூஸ் பண்ணி yellow colour brush pen use பண்ணி இந்த பேக்ரவுண்ட் ஃபுல்லாகவே நான் எல்லோ கலர் கொடுத்துக்கிறேங்க. இந்த ப்ரஷ் பென் யூஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. டக்குன்னு ஈஸியாக கம்ப்ளீட் ஆயிடுது. அதே மாதிரி இந்த ப்ரஷ் பென் வந்து நான் வாங்கலைங்க, இது என்னோடய பையன் யூஸ் பண்ணது, அவனுடைய ட்ராயிங் கிளாஸ்க்காக வாங்கினது. அதை எடுத்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. கலரும் நல்லா அட்ராக்டிவான கலர்ஸ் நமக்கு கிடைக்கிது. ஈஸியாகவும் வேலை முடியுதுங்க. இப்போ தண்ணிக்கு வந்து நான் ஸ்கை ப்ளூ கலர் கொடுத்துக்கிறேங்க.
அடுத்து இந்த தாமரை கலர் கொடுக்கணும். அதுக்காக நான் வந்து டார்க் ரெட் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் ரோஸ் கலர் கூட எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம பேக்ரவுண்ட் வந்து எல்லோ கலர் கொடுத்துருக்கனால அதுக்குரிய கான்ட்ராஸ்ட் கலர் அந்த டார்க் ரெட் கொடுத்தோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்து அந்த இலைப்பகுதிக்கு டார்க் க்ரீன் கொடுத்துக்கிறேன். மற்ற ம போர்ஷன் இந்த காம்பு பகுதி இதுக்கெல்லாம் வந்து நான் லைட் க்ரீன் கொடுத்துக்கிறேங்க. அடுத்து இந்த பார்டர்லேயும் நான் லைட் க்ரீன் கொடுத்துருக்கேன். ஏன்னா நம்ம எல்லோ கலர் சூஸ் பண்ணியிருக்கறனால அதுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் அந்த லைட் க்ரீன் கொடுக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த ட்ரையாங்கிள்ஸ்க்கெலாம் வந்து நான் ஆரஞ்சு கலர் கொடுத்துக்கிறேங்க. இந்த கலர் கொடுக்குறதெல்லாம் நம்மளுடைய விருப்பம் தாங்க. அழகான கலர்ஸாக நம்ம கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்போ இந்த ட்ராயிங் ஷீட்லேருந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து இதை வந்து ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமில் இன்சர்ட் பண்ணிடலாம். ஃபோட்டோ ஃப்ரேம் இல்லைன்னா நம்ம ஓஹெச்பி ஷீட்டை வந்து மேலே ஒட்டி விட்டுடலாம். தூசி அழுக்கு எதுவும் படியாமல் பார்த்துக்கலாங்க. நம்மளுடைய ஓய்வு நேரத்துலலாம் இந்த மாதிரி பெயிண்டிங்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மன அழுத்தம் இல்லாமல் இருக்குங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு பேர் தான் Madhubani paintingsன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பெயிண்டிங்ஸ் நம்ம கையாலே பண்ணி நம்ம டேபிளில் வைக்கும் பொழுது கிடைக்கிற சுகமே தனிதாங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.